தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் சீமான் வீட்டில் குவிந்த போலீஸ், சீமானுக்கு கொடுக்கப்பட்ட சம்மன்கள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வளசரவாக்கத்தில் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து கலந்து கொள்வது தான் இன்றைய அவருடைய நிகழ்வு. அதற்காக அவர் கிளம்புற இந்த நேரத்தில் திடீரென சீமான் வீட்டு முன்பு பார்த்திங்கன்னா போலீஸ் குவிந்திருக்காங்க. இது என்ன காரணம், என்ன விஷயம் அப்படிலாம் சொல்கிறது கிடையாது. ஒரு அரசியல் தலைவருடைய வீட்டின் முன்னாடி நேரடியாக இந்த மாதிரியான ஒரு பதட்ட சூழ்நிலையை ஏற்படுத்துகிறாங்க. நீலாங்கரையில் இருக்க அவருடைய வீட்டை சுற்றி காவலர்கள் வந்து முற்றுகையிடக்கூடிய அளவிற்கு எல்லாரும் சூழ்ந்திருக்காங்க. அதற்கான காரணம் என்ன, பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சீமான் அதுக்கு அச்சப்படுகிறாரா, அதுதான் நீங்கள் கேள்வி. அதற்கு நேரடியாக பத்திரிகையாளர் சந்திப்பை அந்த இடத்துலையும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்குறாரு. நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவுலையும் பேட்டி கொடுத்துருக்காரு, இப்போவும் கொடுக்குறாரு. பத்திரிகையாளர்களை பார்த்து எந்த கேள்வியாக இருந்தாலும் அடுத்து என்ன, வேறு என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவிலே இருக்காருன்னா அது அண்ணன் சீமான் தான். அதில் மாற்று கருத்தே இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அது நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியும். அதில் சீமான் மட்டும்தான் நிற்கிறாரு. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை பற்றி வந்து இழிவாக பேசிட்டார், தவறாக பேசிட்டார் அப்படின்னு கிட்டத்தட்ட எழுபது இடங்களுக்கு மேலே வழக்கு பதிவு செய்து இப்போ சம்மன் அனுப்பி இன்றைய தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டையில் அவர் வந்து நிற்கணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்கிறாங்க. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், மொத்த இடத்துலையும் என்னால் போக முடியாது, அதற்காகத்தான் நீதிமன்ற நகர்வுக்கு நான் போயிருந்தேன். காரணம் என்னென்னா மொத்தமும் சேர்த்து ஏதாவது ஒரு இடத்துல கொடுங்க, அந்த இடத்துல போயிட்டு நான் பதில் சொல்கிறேன், அதுதான் சரியாக இருக்கும். எழுபது இடங்கள்னால் எழுபது இடங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் போயிட்டு வந்தால் என்ன ஆகுறதுன்னு யோசிங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் அந்த அமர்வு இருந்ததுன்னா எப்படி போக முடியும்? இது ஒரு சாதாரணமாக எழுதுகிற கேள்வி இல்லையா? அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் பதில் சொன்னார். சரி, இப்போ இந்த அளவுக்கு போலீஸ் கூட்டம் குவியுது, உங்கள் மீது தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்வது அளவுக்கு இறங்குறாங்களேன்னும் போது அண்ணன் சீமான் அவர்கள் அச்சம் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. இதுக்கெல்லாம் நான் பயப்படுவேனா, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நான் ஒருத்தனாக வந்து உழைத்து அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்றதுங்கிறது கடினம். இப்போ இவங்க எல்லாரும் உழைச்சி என்னை கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கிறதுக்காகத்தான் இந்த பாடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு நக்கலோட அண்ணன் அவருடைய சிரிப்போட இந்த பதிலை சொல்லியிருந்தாங்க. தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான சூழல் தான் ஏற்பட்டுருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இன்னும் சிறிது நேரத்தில் நமக்கு மொத்தமாகவே தெளிவாகும். எதற்காக அந்த குவிப்பு அப்படிங்கிறதும் அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ அந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு வரும்போது மொத்த விஷயமும் நமக்கு புரி தெரிய வரும்.